ராம் ஜென் பூமி மந்திர் நினைவு அஞ்சல் தலையை பிரதமர் narendramodi வெளியிட்டார். தில்லியில் நடைபெற்ற நிகழ்வில் அதனை இவர் வெளியிட்டார். ராம் மந்திர் உள்ளிட்ட ராமர் கோவிலின் பல்வேறு அம்சங்களுடன் தபால் தலை வடிவமைக்கப்பட்டுள்ளது. ராமர் கோவில், விநாயகர், ஹனுமான், ஜடாயு, கேவாட்ராஜ் மற்றும் மா ஷாப்ரி ஆகியோர் படங்களை கொண்ட 6 தபால் தலைகளை பிரதமர் மோடி வெளியிட்டார். மேலும் உலகம் முழுவதும் உள்ள பல்வேறு கோவில்களில் உள்ள ராமர் படங்களை கொண்ட தபால் தலைகள் அடங்கிய புத்தகத்தையும் பிரதமர் மோடி வெளியிட்டார். கடந்த 10 ஆண்டுகளில் உள்நாட்டு பயணிகள் போக்குவரத்து 6 கோடியில் இருந்து 14.5 கோடியாக உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் 2030ஆம் ஆண்டுக்குள் இந்த எண்ணிக்கையை இருமடங்காக உயர்த்த நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் மத்திய சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ஜோதிர் ஆதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் இன்று செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அவர், உலக அளவில் உள்நாட்டு மற்றும் சர்வதேச விமான சேவையில் 5வது இடத்தில் இருக்கும் இந்தியாவை 3வது இடத்திற்கு முன்னேற்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். 5வது நாளாக காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி நாகாலாந்து மாநிலத்தில் இருந்து தனது யாத்திரையை தொடங்கினார். காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி தனது 2வது கட்ட பயணத்தை மணிப்பூரில் இருந்து தொடங்கினார். இப்போது நாகாலாந்து மாநிலத்தில் பயணம் மேற்கொண்டுள்ளார். 5வது நாளாக இன்று நாகாலாந்து மாநிலத்தில் துளி பகுதியில் இருந்து தனது பயணத்தை மேற்கொண்டுள்ள அவர் அசாம் மாநிலத்தின் ஜோகாத் பகுதியில் இன்று நிறைவு செய்கிறார். அவருடன் யாத்திரையில் உள்ளூர் காங்கிரஸ் தலைவர்கள் பங்கேற்றுள்ளனர். மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் கட்சியின் செயல்பாடுகளை காங்கிரஸ் தலைமை தீவிரப்படுத்தியுள்ளது. அதன்படி தேர்தலை எதிர்கொள்ள மாநிலங்கள் வாரியாக தேர்தல் குழுக்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. அதன் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுக்கான தேர்தல் குழுவை காங்கிரஸ் தலைமை இன்று அறிவித்துள்ளது. இக்குழுவில் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் KS அழகிரி தலைமையில் ப. Chidambaram, Selva Perunthagai, Thangabalu, EVKS Elangovan, Thirunavukkarasar, Jothimani, Karthi Chidambaram, Peter Alphonse உட்பட 31 பேர் இடம்பெற்றுள்ளனர்.
பாஜக கூட்டணியில் தொகுதி பங்கீடு குறித்து எந்த பிரச்சனையும் இல்லை என்றும், தொகுதி பங்கீட்டை காட்டிலும் கர்நாடகாவில் உள்ள 28 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் வெற்றி பெறுவது மட்டும்தான் தங்களது இலக்கு என்றும் மதச்சார்பற்ற ஜனதா தள தலைவரும் அம்மாநில முன்னாள் முதலமைச்சருமான HD Kumaraswamy தெரிவித்தார். மேலும் அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், கர்நாடகாவில் தற்போதுள்ள சூழல் குறித்து முழு தகவலையும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் வழங்கியுள்ளதாகவும் 28 தொகுதிகளிலும் வெற்றி பெற பாஜகவுடன் இணைந்து செயல்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறை முன்பு விசாரணைக்கு நேரில் ஆஜராக 4வது முறையாக நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. இதுகுறித்து இன்று செய்தியாளர்களை சந்திப்பின் போது கருத்து தெரிவித்த அவர், இந்த நோட்டீஸ் சட்டவிரோதமானதும் செல்லாததுமானது ஆகும் என்றும், மக்களவைத் தேர்தலில் தன்னை பிரச்சாரம் செய்ய விடாமல் கைது செய்யும் நோக்கத்துடன் மேற்கொள்ளப்படும் நடவடிக்கை என்றும் தெரிவித்தார். மேலும் அவர் கூறுகையில், இது வெறும் அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைதானே தவிர கடந்த 2 ஆண்டுகளாக இந்த வழக்கில் எதையும் அமலாக்கத்துறை மீட்கவில்லை என்றும் தெரிவித்தார்.
திமுக இளைஞர் அணியின் இரண்டாவது மாநில மாநாடு சேலத்தில் வருகிற 21ஆம் தேதி நடைபெறுகிறது. இதையொட்டி தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் வாழ்த்து செய்தி வெளியிட்டுள்ளார். அதில் சேலம் மாவட்டத்தில் மாநில உரிமை மீட்பு முழக்கத்தினை மையமாக கொண்டு நடைபெறும் இந்த திமுக இளைஞரணி மாநாடு புது வரலாறு படைக்கட்டும் என்றும், நாடாளுமன்ற தேர்தலும் நெருங்கி வரும் நிலையில் மீண்டும் இந்தியாவில் ஒரு விடுதலை வெளிச்சம் நிறைந்த காலத்தினை மக்கள் காண்பதற்கு முன்னெடுப்பாக நடைபெறும் இந்த மாநாட்டில் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
புதிய எண்ணங்கள், புதிய வண்ணங்கள், புதுப்பொலிவுடன் கூடிய புதுப்பிக்கப்பட்ட பொதிகை தமிழ் தொலைக்காட்சியை சென்னையில் நாளை பிரதமர் narendramodi தொடங்கி வைக்கிறார். அதையொட்டி இதற்கான முன்னேற்பாடுகள் குறித்து சென்னை தூர்தர்ஷன் அலுவலக வளாகத்தில் பிரசார் பாரதியின் தலைமை செயல் அதிகாரி கௌரவ் திவிவேதி, தூர்தர்ஷன் தலைமை இயக்குநர் கஞ்சன் பிரசாத் மற்றும் அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். அதைத் தொடர்ந்து தூர்தர்ஷன் அலுவலக அதிகாரிகளுடனான கூட்டத்தில் பங்கேற்று ஆலோசனை நடத்தினர்.
திருமங்கலம் மெட்ரோ ரயில் நிலையத்தில் 50% வாகன நிறுத்தம் பகுதி வருகிற 20ஆம் தேதி முதல் 2 மாதங்களுக்கு தற்காலிகமாக மூடப்படுகிறது. அதிகரித்து வரும் பயணிகளின் தேவைகளையும் சீரான வாகன நிறுத்த மேம்பாட்டையும் கருத்தில் கொண்டு தற்போதுள்ள வாகன நிறுத்தம் பகுதியில் கூடுதலாக ஒரு தளம் அமைக்கப்பட உள்ளதாகவும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. எனவே பயணிகள் அருகில் உள்ள மெட்ரோ ரயில் நிலையங்களில் வாகன நிறுத்தம் பகுதியை பயன்படுத்திக் கொள்ளுமாறு மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
நாகர்கோவில் நாகராஜர் ஆலயத்தில் ஆண்டுதோறும் விமரிசையாக கொண்டாடப்படும் தை பெருந்திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் இந்த விழாவை முன்னிட்டு தினமும் சுவாமி வாகனத்தில் எழுந்தருளி காட்சியளிக்கும் நிகழ்வும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறவுள்ளன. விழாவின் முக்கிய நிகழ்வாக 9ஆம் நாள் தேர் திருவிழா நடைபெறவுள்ளது. இன்று நடந்த தைப்பெருந்திருவிழா கொடியேற்ற நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த், நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். காரைக்கால் அரசலாற்றில் கார்னிவல் திருவிழாவின் ஒரு பகுதியாக மீனவர்களுக்கான துடுப்பு போடும் படகு போட்டி இன்று நடைபெற்றது. அரசலாற்றின் படகு குழாமில் இருந்து தொடங்கிய இந்த போட்டி கடல் முகத்துவாரம் வரையில் சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு நடைபெற்றது. போட்டி தொடக்கத்துக்கான கொடி அசைக்கப்பட்டவுடன் படகுகள் ஆற்றில் சீறி பாய்ந்து சென்றன. அப்போது பார்வையாளர்கள் ஆரவார கரகோஷங்கள் எழுப்பி போட்டியாளர்களை உற்சாகப்படுத்தினர். இதில் காரைக்கால் மேடு, கிளிஞ்சல் மேடு, கோட்டுச்சேரி, மண்டபத்தூர் உள்ளிட்ட மீனவ கிராமங்களைச் சேர்ந்த போட்டியாளர்கள் பங்கேற்றனர். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் குலோத்துங்கன் பரிசுகள் வழங்கி பாராட்டினார்.
பொங்கல் பண்டிகையின் நிறைவாக சேலம் மாவட்ட கிராமங்களில் எருதாட்ட விழா களை கட்டி வருகிறது. எதிர்வரும் காலத்தில் நல்ல விளைச்சலை எதிர்நோக்கி நடத்தப்படும் இந்த விழாவை முன்னிட்டு சேலம் மாவட்டம் எடப்பாடி, ஓமலூர், தாரமங்கலம் உள்ளிட்ட பல்வேறு வட்டாரங்களைச் சேர்ந்த விவசாயிகள் தங்களது கால்நடைகளை கிராமத்தின் முக்கியமான கோவில்களுக்கு கொண்டு வந்து வழிபாடு நடத்தினர். கோவிலை காளைகள் வலம் வந்தவுடன் இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆரவாரத்துடன் சிறிய பொம்மைகளை கொண்டு மாடுகளுக்கு விளையாட்டு காட்டி மகிழ்ந்தனர்.
ஈரோடு மாவட்டம் தாளவாடி மலைப்பகுதியில் உள்ள அக்கூர் ஜோரை வனப்பகுதியில் இருந்து இன்று அதிகாலை வெளியேறிய காட்டு யானை அப்பகுதியில் உள்ள விவசாய தோட்டத்திற்குள் நுழைந்து அட்டகாசத்தில் ஈடுபட்டது. இதனை பார்த்த அப்பகுதி விவசாயிகள் டார்ச் லைட்டை பயன்படுத்தி சத்தம் போட்டு யானையை காட்டுக்குள் விரட்ட முயன்றனர். சுமார் அரை மணி நேர போராட்டத்திற்கு பின்னர் யானை காட்டுக்குள் சென்றது. சத்தியமங்கலம் புலிகள் காப்பக வனப்பகுதியில் வசிக்கும் காட்டு யானைகள் தினமும் இரவு நேரத்தில் வனப்பகுதியை விட்டு வெளியேறி கிராமங்களில் புகுந்து பயிர்களை சேதப்படுத்துவது தொடர்கதையாக உள்ளதால் விவசாயிகள் அச்சமடைந்துள்ளனர். பாகிஸ்தானை அடிப்படையாக கொண்ட சன்னி பிரிவைச் சேர்ந்த ஜெய்ஷ் அல் அடில் என்ற பயங்கரவாத அமைப்பை இலக்காக கொண்டு ஈரான் அரசு ராக்கெட் மற்றும் ஆளில்லா விமானங்களை கொண்டு தாக்குதல் நடத்தியது. இந்நிலையில் ஈரான் மீது பாகிஸ்தான் நடத்திய பதிலடி தாக்குதலில் 4 குழந்தைகள் உட்பட 7 பேர் பலியாகியுள்ளனர். ஈரானின் இறையாண்மையை முழு அளவில் தாங்கள் மதிக்கும் அதே வேளையில் இன்றைய தாக்குதலானது பாகிஸ்தானின் சொந்த பாதுகாப்பு மற்றும் தேச நலனின் தொடர்ச்சியாகும் என்றும் அதில் சமரசம் செய்து கொள்ள முடியாது எனவும் பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
அமெரிக்காவில் இந்த ஆண்டு இறுதியில் அதிபர் தேர்தல் நடைபெறவுள்ளது. ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய அதிபர் ஜோ பைடன் மீண்டும் போட்டியிட உள்ளார். அவரை எதிர்த்து எதிர்க்கட்சியான குடியரசுக் கட்சி சார்பில் போட்டியிட முன்னாள் அதிபர் டிரம்ப் களம் இறங்கியுள்ளார். அவர் போட்டியிட்டால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம் என கருத்து கணிப்பு தெரிவித்துள்ள நிலையில் அமெரிக்க துணை அதிபரும் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவருமான கமலா ஹாரிஸ் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று பேசியபோது டிரம்ப் குறித்து கவலை தெரிவித்தார். ட்ரம்ப் அதிபராக வெற்றி பெற்று வெள்ளை மாளிகைக்கு மீண்டும் திரும்புவார் என்று நினைத்தாலே தனக்கு பயமாக இருப்பதாகவும் இதனால் நாடு முழுவதும் தான் பயணம் செய்து தீவிர பிரச்சாரம் செய்து வருவதாகவும் தெரிவித்தார்.
தென் தமிழக மாவட்டங்களில் இன்று முதல் 20ஆம் தேதி வரை ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும். வட தமிழக மாவட்டங்கள், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வருகிற 21ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்றும், சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும், நகரின் ஓரிரு இடங்களில் அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டத்திற்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.